சினிமாவில் தம்மை பணி செய்ய விடாமல் தடுப்பது யார் என்பது குறித்து நடிகர் சிவகார்த்திகேயன் விளக்கம் அளித்துள்ளார். தந்தி டிவியின் கேள்விக்கான பதில் நிகழ்ச்சியில் தலைமை செய்தி ஆசிரியர் ரங்கராஜ் பாண்டே எழுப்பிய கேள்விக்கு அவர் அளித்த பதிலை தற்பொழுது பார்க்கலாம்.
சிவகார்த்திகேயனை பீஸ்ஃபுல்லா இருக்க விடாம தடுக்கிறது யார்? நீங்க வந்து அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆட்கள்னு சொல்றீங்க, அவங்களுக்கு யாருன்னு நான் சொல்றது யாருன்னு அவங்களுக்கு புரியும் சொல்லி சொல்றீங்க.
கோவாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யாரு எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
தலைவரே, அது வந்து
கிசுகிசு செய்தியா கூட பார்க்கல. அப்ப சிவகார்த்திகேயனை நான் வேலை பார்க்க விட மாட்டேன். நீங்க சொன்ன கம்ப்ளைண்ட் என்னன்னா, நீங்க மிரட்டுறீங்க, அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, என்னை வேலை பார்க்க விடுங்கன்னு சொல்றீங்க. சிவகார்த்திகேயனை வேலை பார்க்க விடாம தடுக்கிறது யார்?
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத.
அது வந்து இதுக்கு ஒரு ஆள் போட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது இல்லை. ஒரு சின்னதா ஏதாவது ஒன்று கேள்விப்படணும்னு வச்சுங்களேன், அது அப்படியாப்பா. இப்போ ரெமோ ரிலீஸ்க்கு முன்னாடியே நாங்கள் என்ன கேள்விப்பட்டோம்னா, எனக்கும் ஆடி ராஜா சாருக்கும் பயங்கரமான சண்டை.
இப்போ கூட அதை அடுத்த கேள்வி வச்சிருக்கேன்.
இப்போ இதெல்லாம் என்னன்னா என்னை டிஸ்டர்ப் பண்ண
ஆடு திருடு போல யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்ட. நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ரிலீஸ் வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை கொடுப்பீங்க? யாரெல்லாம் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். எவ்வளவு கொடுப்பீங்க? இல்ல விடுங்கண்ணே விடுங்கண்ணே, நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு இருக்கேன். தயவு செஞ்சு நான் இங்க வந்து அவரோ யாரையும் இது பண்ணுன்றதுக்காகவும் அதுக்காக இந்த படம் எடுக்கவே வரல. ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணும், அதுக்காக மட்டும்தான் படம் எடுக்க வரோம். அதுக்கு வேலை செய்ய விடுங்க, கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேலை செய்ய விடுங்க. அவரையும் சரி என்னையும் சரி.
Want money sir. இவங்கெல்லாம் ஷூட்டிங்.
என்ன பேசுற நீ? எனக்கு புரியவே இல்லையே.
ஆ மணி, நான் தான்.
ஆனா அந்த கம்பெனிக்கு அது மட்டுமே வேலை செஞ்சிருக்காரு. ஏதாவது சொத்து இருக்கான்னு கேளுங்க அந்த மனுஷன்ட்ட. சொந்தமா கார் இருக்கான்னு கேளுங்க அவர்கிட்ட.
நீ நடிகண்டா, நடிகண்டா, திரிசா உனக்கு கிடைக்கும்டா.